வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு நாங்கள் போகிற இடம் வந்து பிரிக் பிட் இருந்த இடம், ரைட்? சிட்னியில் நியூ சவுத் வேல்ஸில் பிரிக் பிட் அண்டு ஒலிம்பிக் பார்க்கில் இருக்குது. அதை வந்து நல்ல வடிவாக இப்போ மெயின்டைன் பண்ணி ஒரு டூரிஸ்ட் லொக்கேஷன் ஆக்கியிருக்கணும். வாங்க உள்ளுக்க போய் பார்ப்போம். நானும் கனக ஃபர்ஸ்ட் டைமாக இதுக்குள்ளே இப்போ தான் வரேன். நான் முந்தி வந்த மாதிரி ஒரு ஞாபகம் இருக்குது. இப்போ ஒலிம்பிக் பார்க் கட்டின புதுசில் உங்களுக்கு போய் ஓ வாவ், லுக் அட் this. பெரிய ஒரு கிடங்கு பார்த்தீங்களா? இந்த கிடங்குல இருந்து
வாங்க நடக்க. அப்படியே நடந்தோம் நல்ல.
<laughs> எப்படி வசந்தி நல்லா இருக்கேன்னு. நாங்கள் முந்தி வரே இல்லைன்னு இங்கே
நான்
முந்தி அந்த கல்லுகளை வெட்டி வெட்டி எடுத்துக்கிறாங்க போல இருக்குதுக்குள்ளே. இதுக்குள்ள
ஆமா, அவன் நினைக்கிறேன் கார் இது. ஓ ஓ ஓ பாமாக்கா நாங்க வசந்தி அக்காவே சேர்ந்து இப்ப ஒவ்வொரு நாளைக்கு கொஞ்சம் கொஞ்சம் தூரம் நடப்போம்.
பெரிய ஒரு ரிங்காக இருக்கானே, அதை போட்டு ஒரு நடப்பவனி செய்யக்கூடிய மாதிரி வியூஸ் வரக்கூடிய மாதிரி ஆட்கள் வந்து this bricks that built Sydney சொல்லி. In over 60 years of operation, the process of making bricks at Homebush bricks change very little. இங்கே பாருங்களேன், ஓ my God, இங்கே பாருங்க, இதுக்கு இருந்த இடத்தை தான் எல்லாம் சிட்னியே உருவாக்கி இருக்கிறாங்க. சிட்னியில் இருக்கிற வீடுகள், கட்டிடங்கள். இங்கே பாருங்க, பெரிய பிரிக் மில் ஒன்று இருந்திருக்கு. பெரிய ஹிஸ்ட்ரி இதுக்குள்ளே இருக்குது. சிட்னிக்கு வராக்கள் இது ஒரு கட்டாயம் பார்க்க வேண்டிய இடம். சிட்னியில் இருக்கிறாக்கள் இது வரைக்கும் பார்க்கலேண்டா வந்து பாருங்கோ. Right next to Olympic Park. என்ன துசி இதுக்குள்ளே இருக்குது?
வெட்டின இது ஆனா நீங்கள் தான் சொல்லணும் சிவில் இன்ஜினியர்.
பெரிய ஒரு வெட்டி எடுத்துக்கிறாங்களா என்ன?
இது சேஃபா? இது காலால் இடிச்சா உள்ள போகாது.
சரி, இல்லை இல்லை போகாது.
ஷூரா?
வசந்திக்கு ஒரு படம் எடுக்கணும் இருக்கு. வசந்தி நல்லா இருக்கு. என்ன வசந்தி இது? ஓ, கதிரையும் வச்சுருக்கேன். இல்லை, இது வந்து பின்னிரத்தில் இங்கே பாருங்களேன், பெரிய ஒரு குளம் மாதிரி கிடக்கு. கட்டாயம் பார்க்க வேண்டிய இடங்கள்ல உண்டானே. நாங்கள் இவ்வளோ நாளும் இதுக்கு வந்து நடக்காமல் விட்டுட்டோம். பெரிய ஒரு ரிங் போட்டிருக்கிறான்.
அடுத்த புதையலை காட்டுது.
ஆ, இச்சு பாருங்களேன், பிரிக் செய்தோன்னு சொல்கிறாங்களா, ஆனால் ரொக்ஸாக கிடக்குது. ருசி ஓட தொடங்கிட்டார். படக்கடை நல்ல இப்படி வியூ போட்ஸ் வச்சுக்கணும், பார்க்கக்கூடியதாக இருக்குது. வாவ், என்ன ஒரு அழகாக இருக்குது. அதில் பம்ப் ஒன்று போட்டிருக்கணும். நல்ல ஒரு ஸ்ட்ரக்சர் கட்டி இப்படி சுற்றி நடக்கக்கூடிய மாதிரி போட்டிருக்கணும். நான் இந்த பக்கத்தால் போனால் அவையில் போய் மீட் பண்ணுவோம். கீழுக்கு இறங்கி நடக்கல, அது என்ன இருக்குமா ஏதாவது? இல்லை, சேஃப்டிக்காண்டி சில இடங்களில் கீழுக்கெல்லாம் க்ளோஸ் பண்ணியிருக்கணும். பப்ளிக் சேஃப்டி, பொதுமக்கள். Today the brick is known as a truly unique place. Brick pit is known as a truly unique place. It evokes welding machines, brickmakers, contest over state ownership, experiments in profit sharing, technological innovations, building styles and pollution controls. To think that humble brick can carry so much weight of our collective memories. 1988 brickwork to close. Behind a lot of things to read. By world standards, these bricks are second to none. Brickworks manager 1964 இருந்திருக்குன்னு, 57ல இருந்து கணக்கு 1929. State Brick Works has 450 workers. 31ல drop to 55. ஞாபகம் சேஞ்சஸ் நடந்திருக்கு என்ன பிரிக் மேக்கிங்லேயே. 3 பில்லியன் பிரிக்ஸ். ஞாபகம் ஹிஸ்ட்ரி பிஹைண்ட் it. ஞாபகம் ஒரு வரலாற்று பின்னணி கொண்ட ஒரு பிரிக் பிட்டாக இருக்குது இந்த இடம்.
சரி உறவுகளே, என்னையும் இருக்கா பார்த்துட்டு சரி உறவுகளே, மீண்டும் இன்னும் ஒரு பதிவில் சந்திப்போம். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நல்ல வடிவான ஒரு பிரிக் பிட் கட்டாயம் நீங்கள் வந்து பார்க்க வேண்டிய இடம் நினைக்கிறேன். சரிதானே? வந்து பாருங்கோ. நானும் இன்றைக்கு தான் வந்துக்கிறேன். கனகாலம் சிட்னியில் இருந்தாலும் இன்றைக்கு தான் வந்து பார்க்க சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. மற்ற இது வந்து லைட்ஸ் இல்லை, பார்த்தீங்களா? லைட்ஸ் இல்லை. கண்டுபடியாக என்ன செய்கிறாங்க என்றால் இரவு இருட்டினா அப்புறம் உள்ள காக்களை விடுறாங்கல்ல, கதவை பூட்டுறாங்க. வெளியில் ஒரு செக்யூரிட்டி கேட் ஒன்று இருக்குது, அதை பூட்டினோம். சரிதானே? ஓகே. சில பேர் சொன்னீங்கள் எனக்கு கதைக்க கணக்க கதைக்க எங்கள் ஸ்ரீ சும்மா படத்தை எடுத்து போடுங்கண்டு. நான் இதோட கதையை முடிச்சுக்கொள்கிறேன். மிச்சத்தை சும்மா உங்களுக்கு இடத்தை காட்டுறேன், நீங்களே ஒர்க் அவுட் பண்ணுங்க. Thank you, thanks for வாட்சிங், கீப் ஆன் வாட்சிங். ஓகே, பாருங்க. பார்த்துட்டு மட்டாக்களோட ஷேர் பண்ணி விடுங்க. வேண்டாம் கனவேர்களில் இன்ட்ரெஸ்ட் இருக்கும், ஷேர் பண்ணி விடுங்க. Right, okay, thank you, bye bye. என்னோட மறக்க வந்தார்கள் அங்கே ஆப்போசிட் டிரெக்ஷனில் வந்து கொண்டிருக்கணும். எனக்கும் இருக்கா ஹலோ சொல்லுங்க. ஹலோ, எப்படி எங்கே போகிறீங்க? எங்கே போகிறீங்க?
இதை சுத்தி நடக்கிறீங்களா?
ஆ, ஓ, நானும் இப்படி சும்மா நடப்போண்டு வந்தேன்.
இதை சுத்தி நடக்கிறீங்க. நாங்க இப்ப எட்டாவது ரவுண்ட்.
சரி சரி, நடங்க.
எல்லா கிளாஸுக்குள்ளாலையும் பாருங்க, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதம், ஒவ்வொரு விதம்.
எவரு என்ன சாமான்?
தண்ணி கல்லு ஒவ்வொன்றும் வேறு. எல்லா கிளாஸையும் பார்த்து கொண்டாங்க.
சே, இது பாருங்க, இதில் ஒரு வியூ போட்டிருக்கு. எல்லா இடமும் ஒரு வியூ போட்டு மாதிரி வச்சுக்கணும்.
இதில் ஒரு நல்ல விஷயம் என்னென்றால் ஸ்ட்ராங் வாட்டரும் வந்து பெரிய மழை வரைக்குள்ள வர தண்ணியில் இதுக்கு வந்து சேகரிக்கக்கூடியதாக இருக்கும். என்ன பெரிய ஒரு ஸ்டோரேஜும் இருக்குது நினைக்கிறேன். அதை பற்றிய பின்புலம் எனக்கு தெரியலை. என்னட்ட கணக்க ட்ரைனேஜ் இன்ஜினியர்ஸ், ஸ்ட்ராங் வாட்டர் இன்ஜினியர்ஸ் இருக்கிறீங்க, உங்களுக்கு இதை பற்றி தெரிஞ்சிருக்கும். இந்த லோக்கல் ஏரியாவில் ஒர்க் பண்ணுற ஆக்களும் எக்ஸ்பர்டீஸ் கன பேர் இருக்கிறீங்க, தெரிஞ்சால் போடுங்க. இது நிச்சயமாக ஒரு பெரிய ஒரு ஸ்டோரேஜ் ஏரியாவாக இருக்கணும். இந்த பெரிய பிட்டுக்குள்ளே விட மாட்டணும். எதுக்கும் நான் ஒரு பெரிய மழை வரைக்குள்ளே இங்கே வந்து பார்த்தா தான் தெரியும். பெரிய மழை வரைக்குள்ளே வந்து பார்த்தனண்டா உண்மையாக பல விஷயங்களை அறிஞ்சு கொள்ளலாம். எல்லாத்தையும் நான் எடுத்து காட்டையில தானே, நீங்களும் வந்து பாருங்கோ. இது எங்கிட்ட இடத்துக்கு கிட்ட இருக்குன்றதுக்குள்ள பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம். இப்படி ஒரு இடத்த வந்து பார்க்கக்கூடியதாக இருக்குது. அதே படியாக மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிறாங்க. Australian frogs are threatened by disease, introduced pest, predators and us. ஃப்ராக்ஸை வந்து இது பச்சை ஃப்ராக் வந்து இங்கே வந்து ஒரு என்டேஞ்சர்ட் ஸ்பீசிஸ். ஸ்னேக், ஃப்ராக்ஸ் எல்லாம் இருக்குது. Some frogs are champion swimmers. நிறையா ஹிஸ்ட்ரி இருக்குது. There are more than species of frogs in Australia. There are more than 250 species of frogs. Oh my God. ஃப்ராக்ஸை பற்றியே தனியாக ரிசர்ச் அடிக்கலாம் போல இருக்கு. இங்கே வேறுங்க. எத்தனை முறை பார்த்தாலும் சலிப்பதில்லை, என் இருவிழிகள் ஒரு கணமும் இசைத்தது இமைப்பதில்லை. இங்கே பாருங்க, இந்த ஸ்ட்ரக்சர் ஒரு வித்தியாசமான ஸ்ட்ரக்சர் பாருங்க. ஒரு எக்ஸ் மாதிரி போட்டுருங்க, எக்ஸ் போட்டு இங்கே பாருங்க, அதில் வடிவாக பார்க்க தெரியுது.
எக்ஸின் மேல் பக்கத்தில் இந்த ஸ்ட்ரக்சர் தாங்கி நிற்குது. கீழுக்கு ஃபூட்டிங்கை போட்டு வச்சிருக்கணும். அதில் ரெண்டில் எக்ஸின் நடுப்புள்ளியில் ஒரு ரிங் மாதிரி போட்டிருக்கணும். பாருங்கள், அந்த ரிங் மாதிரி ஒன்று வருது. அப்படி சுத்த வர இந்த ரிங்குக்கு மேலே வருது. அதுக்கு மேலே கட்டியிருக்கு ஒரு வித்தியாசமான ஒரு அமைப்பு. ஸ்லவ்லி, என்ன அழகடாப்பா, அழகே ஆராதனை செய்யவா. என்ன பியூட்டியப்பா இது. It's a must to see place. இங்கே பாருங்க. ஓ கடவுளே, இங்கே அவையில் ரவுண்ட் வந்துட்டு நம்ம இல்லை திரும்ப இன்னொரு ரவுண்ட் அடிச்சிட்டீங்க. சூப்பர் இடம் உண்டு. என்ன இது?
அடுத்த ரவுண்ட் யார் லீட் பண்ணுறேன்னு பாப்போம்.
அந்த அதை பாருங்க.
எதில்
அந்த இந்த போர்ட்ல இருந்து இருக்கிறத பாருங்க.
என்ன எழுதிக்கிறாங்க?
இதுல இருக்கிறது வந்து ஓல்டஸ்ட் ராக்ஸ் இதுல இருக்கா.
எங்க இது Water reclamation.
ஆஸ்திரேலியால இருந்து அங்க அந்த இருக்கு. The brick pit contains the oldest rocks in Sydney.
Oh my God, brick pit contains the oldest rocks in Sydney. It exposes the history of the how Sydney landscape were formed. Oh my God. நிறைய விஷயங்கள் இதில் படிக்க இருக்கு. அதில் வந்து என்வாரன்மெண்டல் சயின்டிஸ்ட் அல்லது இங்கே reclaimed and management scheme, water reclaimed இருக்குது. The brick pit is an ideal environment to reveal characteristic Sydney fossils. All fossils found near Sydney are from rocks about 220 million years old. Oh my God. Fish, invertebrates, and plants living in Triassic lakes were entombed by sediment and preserved as fossils. Oh my God. Small section of fossils reverted has been revealed on the edge of the reservoir, but most fossils here are plants. நிறைய விஷயம் படிக்க இருக்கு.
A brick from brick pit, a small piece of its rich industry history. Sydney Olympic Park Authority. கணக்கு விஷயங்கள் இதில் படிக்க இருக்கு. இதில் beautiful, look at this, look at this. எவ்வளோ காலத்துக்கு முதல் எத்தனை பேர் இதில் உயிரை கொடுத்து வேலை செய்திருக்கிறாங்க ஆஸ்திரேலியாவில். நாங்கள் நியாயம் கதைக்கக்கூடாத ஆஸ்திரேலியாவில் இருந்து கொண்டு எவ்வளோ பேர் இவ்வளவு தங்களுடைய உடல் பொருள் ஆவி அத்தனையும் கொடுத்து இந்த ஆஸ்திரேலியா சிட்னியை கட்டியிருக்கிறாங்க. இவ்வளவு ஷோர்ட் பீரியட் ஆஃப் டைமில் இந்த இதுக்கு பின்னால் இருக்கிற அந்த ஹிஸ்ட்ரியை படித்தா நல்ல வடிவாக இருக்குது. சரி உறவுகளே, நியாயமான நேரம் ரெக்கார்ட் பண்ணிட்டேன். நீங்களும் வந்து பாருங்கள். நிறைய விஷயம் படிக்க இருக்கிறதுக்குள்ளே வாசிக்க இருக்குது. மீண்டும் இன்னும் ஒரு பதிவில் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து அன்பு வணக்கங்களை கூறி விடை பெற்றுக்கொள்வது என்றென்றும் உங்கள் அன்பின் ஸ்ரீதரன். Okay, bye bye.